மாமா தாலி கட்டு மாமா, எனக்கு தாலி கட்டு மாமா, எனக்கு தாலி கட்டு மாமா.
மல்லி, நான் சொல்றத நல்லா புரிஞ்சுக்க. சின்ன வயசுல இருந்தே நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே வளர்ந்தவங்க. நமக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நம்மளை வளர்த்தவங்க ஆசைப்பட்டாங்க. நீயும் உன் மனசுல ஆசையை வளர்த்துக்கிட்ட. ஆனா ஒன்னா வளர்ந்ததாலேயோ என்னவோ உன் மேல துளி கூட எனக்கு அந்த எண்ணம் என்னைக்குமே ஏற்பட்டதில்ல, இருந்ததும் இல்லை. மாமா என்ன வளர்த்தாருங்கிற ஒரே காரணத்துக்காக அவர் கல்யாணத்தை பத்தி சொல்றப்பெல்லாம் நானும் எந்த மறுப்பும் சொல்லாம இருந்திருக்கேன். ஆனா அதை நீயும் மத்தவங்களும் என்னோட சம்மதமா எடுத்துக்கிட்டீங்க. இங்க பாரு மல்லி, நான் மனசார விரும்புனதும் காதலிச்சதும் என் ஐசம்மாவைத்தான். எப்பவுமே காதலிச்சவங்களை கட்டிக்கிறது தானே நியாயமா இருக்கும். அது மீறியும் நான் உன்னை கட்டிக்கிட்டா உன் கூட நான் சந்தோஷமா குடும்பம் நடத்த முடியுமா சொல்லு? அப்புறம் நம்ம ரெண்டு பேரோட வாழ்க்கையுமே நரகமாயிடும் மல்லி. உன் வாழ்க்கையை நாசமாக்க நான் விரும்பல மல்லி. தயவு செஞ்சு இந்த கல்யாணத்துக்கு நீ குறுக்க நிக்காத.